இருக்கக்கூடிய அங்கே தவத்தை ஏற்றினேனே, அங்கெல்லாம் காட்சி கொடுக்காத நீங்கள் தற்போது வேடுவன் வேடு வச்சு போல உருவம் கொண்டு ஒரு பன்றியை துரத்தி வந்து
சைலண்ட் சைலண்ட் அம்மா, சைலண்டா இருங்க.
ஏமா கல்யாணம் நடக்கும் போது மொழி பண்ண எடுத்து வச்சிருங்க எல்லாம்.
அப்படி பன்றியை துரத்தி வந்து அதற்காக அந்த பன்றியை நீங்கள் பானமிட்டு நான் பானமிட்டு போல ஒரு நிகழ்ச்சியை அங்கே ஏற்படுத்தி இப்படியெல்லாம் செய்தீர்கள் ஆண்டவா.
ஆமா
எதற்காக அந்த பன்றியானது வந்தது? எதற்காக நீங்கள் பானமிட்டீர்கள்?
கண்மணி, அதாவது அதோ துரியோதனன் முயலகாசூரன் என்று சொல்லும்படியான அரக்கனை ஏவி நீயோ ஆண்டவன் என்னை கோரி அரிதாகிய தவத்தை செய்கின்ற போது அந்த அடியிலே அன்னவன் அன்னவனை விடுத்து அந்த கம்பத்தை சாய்க்கும் பொருட்டாகத்தானே நினைத்தான் செய்து கொண்டிருந்தான்.
ஆமா
அந்த பன்றியாக வந்தது முயலகாசூரன். அவனை கொல்லும் உன்னை பாதுகாப்ப காபந்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் பரமனும் பார்வதியும் வேடுவன் வேடு வச்சியாகத்தானே வந்தோம். அப்பா கண்மணி, நீ வில்லால் அடித்தடி எனக்கு வில்வமாலை ஆயிற்று, சொல்லால் அடித்தடி சொர்ணமாலை ஆயிற்று.
ஆமா
யாதொன்றுக்கு கவலை வேண்டாம்.
ஆண்டவா, நான் எதற்காக உன்னை நோக்கி தவம் இருந்தேன் தெரியுமா?
என்னை
அவன் பங்குக்கும் பங்காளி பதினால் தாயாதி, அவன் செத்த பகையாளி துரியோதனன் சேனனால் விரோதி. காணியாளர் பகையை கருவறுப்பதற்காக நான் அரிதாக தவத்தை செய்து வந்தேன் ஆண்டவா. எனக்கு உங்கள் கையில் இருக்கக்கூடிய பாசுவாதம் என்று சொல்லக்கூடிய மூங்கிலசிரம், அந்த பாசுவாத கணையும் அம்மன் கையில் இருக்கக்கூடிய ஹிகமாஸ்திரத்தையும் கொடுத்தால் வரக்கூடிய பாரத போரிலே எப்படி அந்த கௌரவர்களை வென்று அந்த தாயாதி என்று சொல்லக்கூடிய துரியோதனாதிகள் வென்று நாங்கள் இழந்த நாட்டை மீண்டும் அங்கே போய் சென்று நாங்கள் மீண்டும் ஆளுவோம் ஆண்டவா.
கண்மணி, அப்படியே நீ கேட்ட பிரகாரம் மனம் குளிர்ந்து உனக்கு
அரகர சம்போ மகாதேவா, அரகர சம்போ மகாதேவா.
மிக்க சந்தோஷமானேன். ஆனால் உங்களிடத்திலே ஒரு விண்ணப்பம்.
என்னப்பா?
எப்படி உங்களை அரிதாக நோக்கி தவத்தை செய்து நான் அங்கே இருந்தேனோ, வரும் வழியிலே ஒரு கன்னி பெண்ணாக விளங்கக்கூடிய என்னை வழிமறித்தால் அங்காள பரமேஸ்வரன் சொல்லக்கூடிய துர்கா துர்க்கை அம்மனை எனக்கு காவலாக வைத்துவிட்டு அப்படி வருகிற பொழுது என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டுமானால் இந்த அம்மனாக இருக்கிற வழிவிடும் அப்படின்னு சத்தியத்தை பெற்றால் அம்மனிடத்தில் சத்தியத்தை கொடுத்தேன். எனக்காக ஏலக்கண்ணி என்று சொல்லக்கூடிய பெண்ணாக காத்திருக்கிறா. உங்களுடைய முன்னணியிலேயே அவளுக்கு எனக்கு திருக்கல்யாணம் செய்து வைக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும், ஆகட்டும் ஐயா.
ஏமா மொழி பண்ண கல்யாணம் நடக்கும்.
மணி, இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
ஆமா அப்படியா?
திருமணம் முடிந்து தேவலோகம் சார்ந்து உன்னுடைய தந்தையாக இருக்கும்படியான தெய்வேந்திரனத்திலே மூன்றே முக்கால் நாழிகை அரசு பட்டம் தரித்து அங்கே பொற்குணத்திலே அமுது உண்டு பிறகு அங்கே இருக்கும்படியான மூணரை கோடி அறுபதாயிரம் நிவாத கவச காலகரை வதம் செய்து பூலோகம் சார வேண்டும்.
ஆ ஆஹா தரித்து ஆமா ஆ செய்து அப்படியே ஆகட்டும் ஐயா,
அப்படி போகின்ற பொழுது உன் தமையனாக இருக்கும்படியான தர்மநந்தனை நான் கேட்டதாக ஒரு விண்ணப்பம்.
அப்படியே ஆகட்டும் ஆண்டவா, நாங்கள் சென்று வருகிறோம்.
சென்று வாருங்கள்.
எப்படி என்றால் அர்ஜுனன் தவநிலை தரிக்க வேண்டும். ஏலக்கண்ணி திருமணம் என்று சொல்லக்கூடிய நாடகமானது இத்துடன் முற்றுபெற்றது. இன்று இரவு விராட பருவம் என்னும் ஆடிபடி சண்டை, அதற்கு உடைய மச்ச நாட்டின் சிறப்பு என்று சொல்லக்கூடிய நாடகம் இருக்கின்றது. அனைவரும் கண்டுகளிக்க வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அர்ஜுனன் தவணல் தரிக்கக்கூடிய ஏலக்கண்ணி திருமணம் இத்துடன் முடிவு பெற்றது. கோயிலுக்கு வா, ஏந்து.